Tiruchendur Vadivel முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, குரு பகவான் என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார் என்று பார்க்கும்பொழுது, தனுசு ராசியோட இயல்பான குணாதிசயங்களில் சில விஷயங்களில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறேன். எதையும் சுறுசுறுப்பாக தன்னுடைய தன்னம்பிக்கையுடன் செய்து முடிக்கும், தனித்துவமாக செய்து முடிக்கும் தன்மை கொண்டவர்கள் தான் நீங்கள். ஆசிரியர் மற்றும் பேராசிரியர் துறையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள், தகுதிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் இருக்கும் இடத்தில் குறைந்தது ஒரு பத்திலிருந்து இருபது நபர்களுக்காவது நீங்கள் அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு பல பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த அளவுக்கு குரு ஸ்தானம், குருவுடைய பரிபூர்ண செயல்பாடுகள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட தன்மை கொண்ட ஒரு மேன்மையான தகுதி கொண்ட உங்களுக்கு குரு பகவான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேலையில் போராட்டம், மன அழுத்தங்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கும் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், உடல் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் என்ற தன்மையில் தற்போது வரை குரு வக்ரமாவதற்கு முன்பு வரையும் நீங்கள் அணிவித்து வருகிறீர்கள் என்பது கிரக ரீதியான செயல்பாடுகள்.
இந்த குரு வக்ர பெயர்ச்சி நடைபெறும் பொழுதிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அக்டோபர் மாதத்திலிருந்து குரு வக்ரமாக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. என்னென்ன முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாழ்வு மனப்பான்மை நீங்கி தைரியமாக ஒரு சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கப் போகிறது. உங்கள் மீது வீண் பழி சுமத்தி உங்களை கஷ்டப்படுத்திய நபர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு உங்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய தனித்திறமையை புரிந்து கொண்டு உங்களிடம் சரணடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உடலில் ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வயிறு வலி மற்றும் முழங்கால் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. வேலையில் இடமாற்றம், இடமாற்றம் அடைய விரும்பவே இல்லை, ஆனால் பிரச்சனையாகவே இருக்குது, இடமாற்றம் எப்படியா கிடைச்சிடாதா அப்படின்னு வருத்தத்தில் இருக்க உங்களுக்கு குரு வக்கர பயிற்சி ஆனவுடன் வேலை இடமாற்றம் ஏற்பட போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு நல்ல விதமான வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் மன மகிழ்ச்சிகள், பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்கள், கடன் சுமையை குறைக்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய தகுதியும் உங்களுடைய பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கப் போகிறது கிரக வக்ர பயிற்சி. இப்பொழுது ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகளும் தெளிவான ஒரு முடிவுகளையும் நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் கருதுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில பணப்பிரச்சனை நீங்கும் போது கவலைகள் நீங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் உறுதியாக ஏற்படுகின்றன. இந்த குரு வக்கர பயிற்சி அப்ப நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிருக்கு அப்படின்னா நீங்கள் வாண்டடாக போய் அவங்களுக்கு அறிவுரை கூறுவதோ அல்லது அதை எதிர்கொள்வதோ செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா பிரச்சனைக்கான விஷயங்கள் வந்து வேறையாக இருக்கும். நீங்கள் தலையிடும் போது அந்த பிரச்சனை உங்களை சார்ந்து வந்து உங்களை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அடுத்தவரின் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருக்குது, நண்பராக இருந்தாலும் சரி, தோல் தோழியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய உறவில் உள்ள ஒரு நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் நீங்கள் போய் அறிவுரை கூறுகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு உங்கள் மீதே பழியை சுமத்தி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி விடுவார்கள். ஆகவே முடிந்தளவு அடுத்தவர்களின் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தவர்களின் பர்சனல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமது தனுசு ராசினியர்கள் முற்றிலும் பேசுவதையோ அல்லது தலையிடுவதையோ தவிர்ப்பது மிகப்பெரிய நல்லம். இந்த நல்ல விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும்போதும் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுதும் கவனத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு நிலைநாட்டுகிறது. இந்த குறிப்பிட்ட குரு வக்கர பயிற்சி காலங்களில் சிறு சிறு பாதிப்புகளும் சிறு சிறு மன அழுத்தங்களும் ஏற்படாமல் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தடைகளை விலக்கி வெற்றியை கொடுப்பதற்கான சூழ்நிலையும் நமது விநாயகர் பெருமாள் கற்பக விநாயகர் பெருமாள் உங்களுக்கு முழுவதுமாக கொடுப்பார் என்பது உண்மை. ஸோ மறக்காமல் நான் கூறிய வழிபாடு முறைகளை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.